மைக்கெல்லாம் கீழே வைங்க.
கொடுங்க சார், நான் தான்
என்ன கேட்க போறேன்? கோயிலுக்கு போறேன். கோயிலுக்கா? இல்ல அமைதியா கோயிலுக்கு போலான்னு வாங்குற விட மாட்டேங்கிறீங்களே.
ரங்கநாதர் திடீர் தரிசனம் என்னன்னா?
ரங்கநாதர் எப்போ வர்றது? என்ன அது என்ன திடீர் தரிசனம் இருக்கு, புது பணியா இருக்குதா?
மிக முக்கியமாக பழைய ADMK நிர்வாகி, அதாவது மூத்த தலைவர்கள்லாம் ஒன்றிணைக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா? அதற்கான திட்டத்துல இருக்கீங்களா?
அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி புது புது கொஸ்டின் கேட்டால் நான் என்ன ஆன்சர் பண்றதுங்க? நான் அமைதியாக கோயிலுக்கு போலான்னு வந்திருக்கிறேன். எப்போ ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்கு இருக்கும், 3 மாதத்துக்கு இருக்க வருவோம், வந்துருப்போம்.
இல்ல, நீங்க ஏற்கனவே பேசியிருந்தீங்க.
என்னன்னு
ஏற்கனவே மறைந்த முதல்வர் அவர்களுக்கு வந்து உண்மையான விசுவாசி, அவங்க வந்து ஏற்கனவே இந்த அந்த திமுக ADMK இதை வந்து கொண்டு வரணும், மலை ஆளுங்க எல்லாரும் வரணும், ஒருங்கிணைக்கணும்னு. இப்ப அது
இல்லை, அப்படி எங்கேயுமே பேசல. எங்கே பேசலைங்க?
இல்ல, நீங்க ஏற்கனவே ஸ்டேஜில் பேசியிருக்கப்ப
இல்லை, எந்த ஸ்டேஜிலும் பேசலைங்க. அப்போ அந்த மாதிரி கருத்தை சொல்லிங்களே, அந்த மாதிரி வேர்ட்ஸே யூஸ் பண்ணலீங்க. அந்த மாதிரி ஒரு வேர்டும் கூட எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த மேடையிலையும் பேசலீங்களே. அந்த மாதிரி ஒரு வார்த்தையும் கூட நான் சொல்லிங்களே.
இல்ல துரோகிகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? அது யார துரோகிகள் சொல்றீங்க?
அது வந்து நான் வந்து அந்தியூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் தொடர்ந்து நாம் வெற்றி வாகை சூடினோம். சேவல் புறாவிலே நாம் வெற்றி வாகை சூடினோம். இந்த முறை வந்து சில துரோகிகளால் அந்த தோல்வி ஏற்பட்டது அந்தியூர் சட்டமன்ற தொகுதின்னு சொன்னாங்க. அது அத்தானில அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு இருக்கிற பகுதியில் மட்டும் பேசுங்க, வேற எதையும் சொல்லுங்க. அதுக்கு விளக்கமே சொல்லிட்டுங்களே.
இல்ல துரோகிகள் குறிப்பிட்டிருந்தீங்க.
இல்ல குறிப்பு அதுங்க, அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் ஓப்பனாக சில பேர் வேலை செஞ்சாங்க. அதை பத்தி தான் அத்தானியில் நடைபெறுகிற அந்தியூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்டிருக்கிற அந்த பகுதியில் பேசுகிற போது நான் பேசினேன்.
இல்ல OPS அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க, பாஜகவுக்கு போறதுதான் அதிமுகவுக்கு நல்லதா இருக்கும்னு சொல்றாங்க.
அது அவரை கேட்க வேண்டிய கேள்வி இல்ல, அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கான
இல்ல இல்ல, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது. இல்லைங்க, இல்ல இல்ல, நான் சொல்ற ஒரே கேள்விங்க. இப்போ நீங்க அவர் சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னீங்க, கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட
ராஜன் செல்லப்பா வந்து நீங்க 6 மாசம் பொறுத்துருங்க, நாங்க உங்களை கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு OPS அவர்கள் சொன்னாங்க. அப்படிலாம் வந்து என்ன சேர்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு பேசியிருக்காங்க OPS.
இல்ல. அதுதானே அவங்க ரெண்டு பேரும் கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்ட எப்படிங்க?
இல்ல மூத்த தலைவர் நீங்க,
இல்ல, என்ன மூத்த தலைவர் எதை வேணா சொல்ல முடியாதுல்ல. அரசியல் கட்சியில வந்து மூத்த தலைவர் இளைய தலைவருங்கிறதுலாம் கிடையாதுங்க. இதுல அமைதியா அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தா நல்லது. இது மாதிரி ஒரு புது புது கொஸ்டின் கேட்டா நான் என்ன ஆன்சர் பண்றதுங்க?
இல்ல அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் வந்து சுமூகமான சூழ்நிலை தான் நிலவுதா?
என்னங்க? இல்ல இல்ல, நீங்க அந்த கொஸ்டின் மேல கொஸ்டின் போடக்கூடாது. நீங்க அவர் கேட்டாரு, அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த ஆன்சர் பண்ணியாச்சு. அடுத்த கொஸ்டின் போட்டீங்க நான் என்ன ஆன்சர் பண்றது?
இல்ல நீ இது வரைக்கும்
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல. நீங்க நான் கோயிலுக்கு போற சாமி விடுங்க.
இல்ல இப்ப மீண்டும் வந்து இந்த வழக்கு அதாவது தொடர்பா, அதாவது நீதிமன்றத்துல இருந்து திரும்ப தேர்தல் ஆணையம் போகுது ADMK அந்த
இல்ல, அதெல்லாம் வந்து CV Shanmugam அதற்கான பதில் சொல்லுவாரு. அவர் தான் லாயரு, அவர் தானே எம்பி.
இல்ல இதுல எதுவும்
சட்ட இதுல வந்து அவர் தான் குழு தலைவர், சட்டமன்றத்தினுடைய வழக்கறிஞர் செயலாளராக இருக்க தலைவராக இருக்காரு. அவர் தான் எம்பியா இருக்காரு. அவர் தான் எல்லா ஆன்சரும் பண்றாரு.
அதை பொறுத்தளவுக்கு நாங்கள் யாருமே ஆன்சர் பண்றது இல்லைங்களே.
இல்ல, மீண்டும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி வைப்பதற்காக இது போன்ற ஏதோ மறைமுக செயலில் ஈடுபடுறதா உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுதா?
இல்ல, எனக்கு வந்து எப்படின்னா கேட்க வேண்டிய கேள்வி பொதுச் செயலாளர்கிட்ட, என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஒரு சாதாரண தொண்டன்.
இல்ல, நீங்க
இல்ல, அது ADMK தொண்டர்களுடைய விருப்பம் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுன்னு சில தலைவர்கள் வந்து சொல்றாங்க. ADMK இருக்கக்கூடிய
இல்ல, அதெல்லாம் வந்து பொதுச் செயலாளர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள்.
இல்ல, மிக முக்கியமாக ADMK இந்த பிரிவு ஏற்பட்டப்ப கூட இந்த முதல்வர் முக்கியமான இதுல வந்து உங்க பேரும் அடிபட்டுச்சு, நீங்களும் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் சசிகலா அவர்கள் இருக்கும் போது வந்து அந்த கூவத்தூர்ல நீங்க அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து ஒரு சீனியர் லீடரு
இது எவ்வளவு வருஷம் ஆகி போச்சுங்க, எத்தனை வருஷம் உருண்டோனுக்கு அப்புறம் இந்த இல்ல இந்த மாதிரி இல்ல இல்ல எவ்வளவு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் இந்த கொஸ்டின் ரைஸ் பண்றீங்க?
இல்ல, இப்ப நீங்க பேசிருக்கீங்களே இப்ப, ஏன்னா முக்கியமா வந்து ADMK எல்லாரும் மத்தவங்க பேசாம இருக்காங்களா? ஏன்னா ஜெயலலிதா அவர்களை வந்து மறந்து விட்டார்கள் இப்ப உள்ளவர்கள் அப்படின்னு அந்த கருத்தை முன்வைத்து நீங்க தானே அப்ப உங்கள்கிட்ட கேட்கணும்ல.
இல்ல, அந்த மாதிரி நான் சொல்ல, அந்த மாதிரி எந்த விதமான கருத்து நான் பரிமாறல. நான் சொன்ன ஒன்றே ஒன்றுதான். என்ன கருத்து சொன்னாங்க, விவசாயிகள் பாராட்டு கூட்டம் நடத்துறேன்னு விவசாயிகள் நடத்த வந்தாங்க. அவங்க வந்து என்னோட காட்டுறப்ப இந்த நோட்டீஸ் பார்த்ததுக்கு பிறகு அம்மா தலைவருடைய படம் இல்லையே அப்படின்னு சொன்ன ஆதங்கத்தை சொன்னேன். எல்லாரும் கூட்டத்தை புறக்கணித்தான்னு சொன்னாங்க. புறக்கணிக்கவில்லை, நான் அதில் கலந்து கொள்ளவில்லைன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.